அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kalam Academy YouTube channel. So அந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிசி எக்ஸாமுக்கு உண்டான ஸ்டடி பிளானரோட டீட்டெயில்ஸ் தான் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஸோ ஸ்டடி பிளானர் மட்டும் சொல்ல கிடையாது. ஸோ அந்த பதிவில் வரப்போகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிசி எக்ஸாம் நீங்கள் எப்படி எதிர்கொள்ளணும், ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே நீங்கள் எப்படி கிளியர் பண்ணணும், அதே போல் இதுக்கு முன்னாடி நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணியிருந்தாலுமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் கடைசியான தேர்வாக இருக்க போகுது. ஏன்னா அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து எலெக்ஷன் வரப்போகிறதுனால இந்த வருஷம் வந்து டிஎன்யூஎஸ்ஆர்பிலிருந்து ஸோ எந்த ஒரு அப்டேட்டும் வரப்போகிறது கிடையாது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து உங்களுக்கு எந்த ஒரு அப்டேட்டும் வராது. இந்த வருஷத்தை நீங்கள் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கினா மட்டும்தான் நீங்கள் யூனிஃபார்ம் சர்வீஸ்ன்ற ஒரு ட்ரீமை வந்து அச்சீவ் பண்ண முடியும். ஸோ இந்த பதிவில் சொல்லக்கூடிய தகவல் உங்களோட ஸோ இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. உங்களோட நேரத்தை செலவழிக்கிற மாதிரியான ஒரு பதிவாக இது இருக்காது, ஓகேவா? ஸோ சொல்லக்கூடிய தகவலை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணினா கண்டிப்பாக வரப்போகின்ற அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிசி எக்ஸாமை கண்டிப்பாக உங்களால் எளிமையாக கிளியர் பண்ண முடியும் அப்படிங்கிறத எங்களால் உறுதியாக சொல்ல முடியும். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணால் உங்களால் எளிமையாக தேர்வை எதிர்கொள்ள முடியுன்ற மாதிரி நாங்கள் ஒரு பிளானராக கொடுக்குறோம். பட் உங்களோட ஸ்டைல் நீங்கள் வந்து எப்படி படித்தா உங்களுக்கு உங்களோட மைண்டில் ஃபிக்ஸ் ஆகுது அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தான் தெரியும், ஓகேவா? ஆனால் இந்த மாதிரி படித்தா எளிமையாக நீங்கள் படித்து முடிச்சுட்டு எக்ஸாம் வந்து கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியுன்றதுனால தான் இந்த ஒரு விஷயத்தை நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஆனால் உங்களுக்கு வேறு மாதிரி ஐடியா இருக்குன்னா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம்னா, தேர்வு முறை, எக்ஸாம் வந்து எப்படி இருக்கும், அதாவது பிசி எக்ஸாம் பொறுத்தவரையும் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது மார்க்குக்கு இருக்கும், ஓகேவா? இந்த நூற்றி ஐம்பது மார்க்குகளை எண்பது மதிப்பெண் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி, ஓகேங்களா? தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்கும். இதில் நாற்பது சதவீதமான மார்க் வந்து, அதாவது எண்பதுக்கு நாற்பது சதவீதம் முப்பத்தி ரெண்டு மார்க் எடுத்தனா மட்டும்தான் தமிழ் எலிஜிபிலிட்டியில் நீங்கள் கிளியர் பண்ணுவீங்க. செகண்ட் பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது மார்க் இருக்கும். எழுபது மார்க் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதன்மை முதன்மை தேர்வுன்னு சொல்லுவாங்க, ஓகேவா? இந்த எழுபது மார்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே, ஓகேங்களா? இது வந்து சிக்ஸ்த்து டு டென்த் வரை இருக்கக்கூடிய பள்ளி பாட புத்தகத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி வரும். மீதி இருக்கக்கூடிய இருபத்தஞ்சு மதிப்பெண் வந்து சைக்காலஜி, ஓகேங்களா? மீதி இருக்கக்கூடிய இருபத்தி அஞ்சு மதிப்பெண் வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி. இதில் இருபது மதிப்பெண் தான் சைக்காலஜி வரும். அஞ்சு மதிப்பெண் வந்து பார்த்தீங்கன்னா பொது தமிழ்லேருந்து வரும், அதாவது இலக்கணத்தை பற்றின ரிலேட்டடாக வரும், ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது மார்க் உண்டான எழுத்து தேர்வு, ஓகேங்களா? தேர்வு முறை இதை நம்ம டீட்டெயில்டாக கீழே பார்க்கலாம், ஓகேவா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எந்த பாடத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கேன். அதாவது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ஜிகே மார்க்குக்கு வந்து ஆறு டு பத்து வரையும் எல்லாமே படிச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. அப்படி படிக்கக்கூடாது. ப்ரீவியஸில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ஓகேவா? இந்த இயரில் வந்து எந்த மாதிரி வந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் பேப்பரோட அனலைஸே நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பதிவில் கொடுத்துருக்கோம். அந்த வீடியோ பார்க்கலனா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதாவது எந்த பாடத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேணும் அப்படின்னா சோசியலிருந்து அதிகமான கொஸ்டின்ஸ் வருது, ஓகேங்களா? சோசியலிருந்து அதிகமான கொஸ்டின்ஸ் வரதுனால ஃபஸ்ட்டு நீங்கள் சோசியலை முடிக்கணும். அதன் பிறகு தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சயின்ஸுக்கு போகணும். நான் சொல்கிறது ஜிகேக்கு சொல்கிறேன், ஓகேவா? நான் சொல்கிறது ஜிகேக்கு சொல்கிறேன். அந்த நாற்பத்தஞ்சு மதிப்பெண்ணுக்கு நாற்பத்தஞ்சு மதிப்பெண்ணில் ஏறக்குறைய முப்பது மதிப்பெண் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் இருந்து மட்டும்தான் வரப்போகுது. மீதி இருக்கக்கூடிய பதினஞ்சு கேள்வி வந்து science and current affair ஸ்ட்ராட்டஜிக்கு, ஓகேவா? ஸோ இந்த டாப்பிக்லேருந்து வரப்போகுது. அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் சோசியலுக்கு தான் நீங்கள் அதிகமாக இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். அது என்ன அனலைசிஸ் பண்ணியே நாங்கள் உங்களுக்கு அடுத்தடுத்து நான் ஷோ பண்ணுறேன், அதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முந்தைய ஆண்டு எந்த பாடத்திலிருந்து எவ்வளோ மதிப்பெண் இடம்பெற்றது, ஓகேவா, அதுதான் நான் அனலைசிஸாக நான் கீழே சொல்கிறேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே போல் டிஎன்யூஎஸ்ஆர்பி வெளியிட்ட அதிகாரப்பூர்வ மாதிரி வினாத்தாள், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து டிஎன்யூஎஸ்ஆர்பியோட பிசிக்கான எக்ஸாம் பேட்டர்னே வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது மதிப்பெண்ணுக்கு இருந்தது ரிட்டன் மார்க்கு, அதே போல் பதினஞ்சு மார்க் ஃபிசிக்கலு, அஞ்சு மார்க் வந்து ஸ்பெஷல் மார்க் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எழுபது மார்க் வந்து ரிட்டன் எக்ஸாமு. ஸோ இருபத்தஞ்சு மதிப்பெண் வந்து ஃபிசிக்கலுக்கு, மீதி அஞ்சு மதிப்பெண் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் மார்க் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதே போல் எப்போது படிக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக சொல்லலாம். ஸோ நீங்கள் வந்து இந்த பதிவில் மெயினாக பார்க்கக்கூடியது ஸ்மார்ட் ஒர்க் தான். நீங்கள் வந்து ஆறு டு பத்து வரையும் நீங்கள் எல்லா புக்ஸையும் நீங்கள் எடுத்து உட்காந்து படிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. எதிலிருந்து அதிகமான கொஸ்டின்ஸ் வருதோ அதை நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணுங்கள். எதில் குறைவான மதிப்பெண் வருதோ அதை நீங்கள் செகண்டரியாக சூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸு கெமிஸ்ட்ரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா குறைவான மதிப்பெண் தான் வரும், ஒரு த்ரீ கொஸ்டின் அந்த மாதிரி தான் உங்களுக்கு எக்ஸாமுக்கு வரும். அதனால் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நீங்கள் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி படிக்க வேண்டாம். ஹிஸ்ட்ரியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கொஸ்டின் வரும், ஜாகிரஃபிலேருந்து பத்து கொஸ்டின் வரும். அதே போல் பாலிட்டி, சிவிக்ஸு, எக்கனாமிக் இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு கொஸ்டின் கூட வரும், ஓகேங்களா, இந்த டாப்பிக்லேருந்து. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி இருபத்தஞ்சு மதிப்பெண், அதில் இருபது மதிப்பெண் வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜிக்கும் அஞ்சு மதிப்பெண் வந்து இலக்கணம் பகுதியிலேருந்து வரும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். எல்லாமே படிக்க தேவையில்லை. இப்போ சயின்ஸ்னு எடுத்துட்டிங்கன்னா ஆறு டு பத்து வரையும் நூற்றி பத்து லெசன் இருக்குது. சோசியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறு டு பத்து வரையும் ஒரு நூற்றி முப்பத்தி அஞ்சு லெசன் இருக்குது, ஓகேங்களா. ஸோ இது எல்லாமே நீங்கள் படிக்க தேவையில்லை, எது தேவையோ அதை மட்டும் நீங்கள் படிக்கணும். ஸோ அடுத்தடுத்து நான் சொல்கிறேன். ஸோ இந்த பதிவு உங்களோட நேரத்தை செலவழிக்கிறதுக்கான ஒரு பதிவாக இருக்காது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் இந்த பதிவில் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு தெளிவாக புரிய வரும். ஸோ தேர்வு முறை பற்றிய தகவல், எழுத்து தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னது போல தான் நூற்றி ஐம்பது மதிப்பெண்ணுக்கு நடைபெறும். அதில் வந்து ஃபஸ்ட்டு பகுதி ஒன்று வந்து கட்டாய தமிழ் தகுதி தேர்வு, தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு வந்து ஒரு எண்பது மார்க் கேட்பாங்க. முதன்மை தேர்வு பகுதி ரெண்டில் வந்து முதன்மை தேர்வில் ஒரு எழுபது மதிப்பெண் கேட்பாங்க. டோட்டலாக ஒன் ஃபிஃப்டி மார்க்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு, ஸோ கட்டாய தமிழ் தகுதி தேர்வு பொறுத்தவரையும் எண்பது மார்க்கு, அதில் நாற்பது பர்சன்ட் மார்க் எடுத்தீங்க அப்படின்னா தமிழ் எலிஜிபிளில் நீங்கள் பாஸ் ஆவீங்க. மினிமம் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு மதிப்பெண் எடுத்தால் மட்டும்தான் உங்களோட பேப்பரை வேல்யூ பண்ணுவாங்க. நீங்கள் முப்பத்தி ரெண்டு மதிப்பெண்ணுக்கு குறைவாக நீங்கள் மதிப்பெண் எடுத்துட்டீங்கன்னா நீங்கள் மெயின் எக்ஸாமில் எழுபதுக்கு எழுபது எடுத்தாலுமே உங்களோட பேப்பர் வேல்யூ பண்ண மாட்டாங்கன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்காக நீங்கள் தமிழ் ஃபுல்லாக உட்காந்து படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு ஜென்ரலாக தமிழ் தெரிஞ்சாலே ஒரு இருபது கொஸ்டின் கண்டிப்பாக அட்டன் பண்ண முடியும், ஓகேங்களா. மற்றபடி சிக்ஸ்த்து டு டென்த் வரையும் இருக்கக்கூடிய ஓவராலாக நீங்கள் படித்தாலே போதுமானது, ஓகேவா. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா காக்கி வேட்டை புத்தகங்கள் அப்படின்ட்டு ஒரு எட்டு பாக புத்தகங்கள் வந்து லான்ச் பண்ண போகிறோம். அடுத்தடுத்த அப்டேட்டில் வந்து நம்ம அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம், ஓகேவா. ஸோ இதுதான் கட்டாய தமிழ் தகுதி தேர்வு பற்றின தகவல். ஸோ அடுத்து நமக்கு இதுதான் மெயின் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னா முதன்மை எழுத்து தேர்வு, ஓகேவா. ஸோ இது வந்து இந்த தேர்வானது மொத்தம் எழுபது மதிப்பெண்களுக்கு நடைபெறும். இதில் எடுக்கும் மதிப்பெண்ணும் உடல் தகுதி தேர்வில் எடுக்கும் மதிப்பெண்ணை சேர்த்து தான் கட் ஆஃப்ன்றது, ஓவரால் கட் ஆஃப்ன்றதை ரிலீஸ் பண்ணுவாங்க. நீங்கள் தமிழ் எலிஜிபிலிட்டின்றது ஒரு எலிஜிபிலிட்டி மட்டும்தான். எண்பதுக்கு நீங்கள் முப்பத்தி ரெண்டு எண்பதுக்கு நீங்கள் முப்பத்தி ரெண்டு மதிப்பெண் எடுத்தாலே போதுமானது, தமிழ் எலிஜிபிலிட்டி வேல்யூ பண்ணிடுவாங்க. அதுக்கடுத்து மற்ற எந்த ஒரு விஷயத்திலையுமே அதை ஆட் பண்ண மாட்டாங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் முதன்மை எழுத்து தேர்வில் எழுபதுக்கு பெறக்கூடிய மதிப்பெண்ணும் உடல் தகுதி தேர்வில் இருக்கக்கூடிய மதிப்பெண்ணும் சேர்த்து தான் உங்களோட ஜாப் அப்படிங்கிறத நிர்ணயிக்கும். ஸோ நம்ம சொல்லியிருந்தது போல தான் முதன்மை எழுத்து தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு மதிப்பெண் நடைபெறும். சரி, எழுபது மதிப்பெண், அதில் நாற்பத்தஞ்சு மதிப்பெண் பார்ட் ஏ, இருபத்தஞ்சு மதிப்பெண் வந்து பார்ட் பி. ஓகேவா? So part B. So இதில் வந்து சிக்ஸ்த்து டு டென்த் வரை இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்ஸை ஃபாலோ பண்ணாலே ஏறக்குறைய நீங்கள் நாற்பது கொஸ்டின் வந்து ஸ்கூல் புக்கில் தான் வரும். மீதி இருக்கக்கூடிய அஞ்சு கொஸ்டின் வந்து ஸ்ட்ராட்டஜிக்கு அண்ட் கரண்ட் அஃபேர்லேருந்து ஆட் ஆகும். ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து நீங்கள் சிக்ஸ்த்து டு டென்த் வரையும் நாற்பத்தஞ்சுக்கு நாற்பத்தஞ்சு எடுக்கணும், அதாவது எழுபதுக்கு எழுபது எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம இன்னும் ஒரு சில நாட்களில் காக்கி வேட்டை புத்தகங்கள் வந்து எட்டு பாக புத்தகங்களாக உங்களுக்கு வந்து லான்ச் பண்ண போகிறோம். நீங்கள் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ வந்து பொது அறிவு நாற்பத்தஞ்சு வந்து நாற்பத்தஞ்சு மதிப்பெண் வந்து ஸ்கூல் புக்ஸ்லேருந்து தான் வரும். கரண்ட் அஃபேர் ப்ளஸ் ஸ்ட்ராட்டஜிக்கு. அதே போல் வந்து உளவியல் மற்றும் தமிழ், உளவியலில் வந்து இருபது கொஸ்டினும் இருபது கொஸ்டினும் அஞ்சு மதிப்பெண் வந்து பொது தமிழ்லேருந்து உங்களுக்கு வரப்போகுது. ஸோ நம்ம ரொம்ப மெயினாக பார்க்க வேண்டியது வந்து பொது அறிவு பகுதியில் அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் பகுதியிலிருந்து எப்படிப்பட்ட வினாக்கள் இடம்பெறும், எதிலிருந்து கொஷின்ஸ் வந்து கேட்பாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து பிசி மற்றும் எஸ்ஐயோட சிலபஸ் தான் இது. ஓகேவா? ஸோ இப்போ வந்து ஃபிசிக்ஸு ஃபிசிக்ஸு கெமிஸ்ட்ரி, பயாலஜி, சூழ்நிலை, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் ரிலேட்டடு. ஓகேவா? ஸோ சயின்ஸ் ரிலேட்டடில் வந்து இந்த மாதிரி டாப்பிக்கில் தான் உங்களுக்கு வரும். ஆனால் ஃபிசிக்ஸில் இந்தந்த டாபிக் மட்டும்தான், அறிவியல் கண்டுபிடிப்புகள், அறிவியல் கண்டுபிடிப்பாளர்களோட பெயர்கள், ஸோ அந்த மாதிரி தான் கேட்பாங்க. ஆனால் அந்த மாதிரி தான் சிலபஸில் இருக்கும். ஆனால் இவங்க பர்டிகுலராக ஃபிசிக்ஸ்னால் ஃபிசிக்ஸ்ன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னா எல்லா லெசனுமே படிக்கணும். கெமிஸ்ட்ரினா கெமிஸ்ட்ரின்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா எல்லாமே நம்ம படிச்சாகணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி சிலபஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அமிலம், காரம், உப்பு அப்படின்னு சொல்லிட்டு சிலபஸாக தனியாக பிரித்து கொடுத்துருப்பாங்க. பட் இப்போ வந்து அந்த மாதிரி பிரித்து கொடுக்கலன்றதுனால நீங்கள் ஆறு டு பத்து வரையும் நீங்கள் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணணும். அதே போல் சை பயாலஜியும் அப்படி தான். ஓகேங்களா? பயாலஜியில் குறிப்பிட்ட டாபிக் மட்டும் கொடுக்கல, எல்லாமே கொடுத்துருக்காங்க. சூழ்நிலையிலும் அதே மாதிரி தான். ஸோ அடுத்து வந்து சமூக அறிவியல். சமூக அறிவியல் வந்து ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி, பாலிட்டி, எக்கனாமிக், அதே போல் கரண்ட் அஃபேர் அண்டு ஸ்ட்ராட்டஜிக்கேன்னு சொல்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் பர்டிகுலராக இந்தந்த டாபிக் மட்டும் ப்ரிப்பேர் பண்ணுங்கன்ற மாதிரி எதுவுமே கொடுக்கல. அப்படி இருக்கும்போது நம்ம எல்லாமே சிக்ஸ் டு டென் வரையும் இருக்கக்கூடிய எல்லாமே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி தான். அதுக்காக நம்ம சிக்ஸ் டு டென் வரையும் இருக்கக்கூடிய சயின்ஸ் நூற்றி பத்து லெசனும், சிக்ஸ் டு டென் வரைக்கும் இருக்கக்கூடிய சோஷியல் நூற்றி முப்பத்தஞ்சு லெசன் எல்லாமே நம்ம படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம எல்லா லெசனுமே வந்து பார்த்தீங்கன்னா பிசிக்காக பர்டிகுலராக ரெடி பண்ணி காக்கி வேட்டை புத்தகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லான்ச் பண்ண போகிறோம். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் அதை பற்றி நம்ம ஷேர் பண்ணலாம். ஸோ இந்த பதிவு வந்து இப்போ நீங்கள் ஷோ பண்ணிட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம ஒரு டீட்டெயிலாக கொடுத்துருப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அஃபீஷியலாக எத்தனை மார்க் கேட்டிருந்தாங்க எக்ஸாமுக்கு, எந்தெந்த சப்ஜெக்ட்டில் எத்தனை மார்க் கேட்டிருந்தாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து எந்த மாதிரி கேட்டிருந்தாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து எந்த மாதிரி கேட்பாங்கன்ற மாதிரி நம்ம டீட்டெயிலாக இதுக்கு முன்னாடி ஒரு போட்டிருக்கோம். அந்த பதிவு வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா ஏற்கனவே தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிட்டு வரவங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? நம்ம ஏற்கனவே சொன்னது போல தான் அதிகமான கேள்வி இடம்பெறக்கூடிய பகுதி வந்து வரலாறு, புவியியல், அரசியலமைப்பு மற்றும் பொருள் பொருளாதாரம் ப்ளஸ் வந்து சைக்காலஜி. இதை மட்டும் நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக இதை கொடுத்து நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு அதன் பிறகு சைக்காலஜி பார்த்துட்டு அதன் பிறகு சயின்ஸ் வாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் எளிமையாக உங்களால் வந்து தேர்வு கிளியர் பண்ண முடியும். ஸோ நான் ஏற்கனவே சொன்னது போல தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய பகுதி வந்து வரலாறு, புவியியல், அரசியலமைப்பு மற்றும் பொருளாதாரம், உயிரியல், நடப்பு நிகழ்வுகள் மற்றும் பொருள் உலக பொது அறிவு. ஸோ செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து நீங்கள் கொடுக்க வேண்டிய பகுதி வந்து ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ அந்த பதிவு மூலிமா உங்களுக்கு ஒரு நாலேஜ் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்புகிறோம். இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா எளிமையாக வந்து பிசி தேர்வு கிளியர் பண்ண முடியும். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். இன்னும் ஒரு இரு நாட்களில் வந்து காக்கி வேட்டை புத்தகங்களோட ரிவ்யூ வந்து நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். ஸோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பிசி எக்ஸாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் கிளியர் பண்ணணும் அப்படின்னா நாங்கள் கொடுக்கக்கூடிய புக்ஸு ப்ளஸ் வந்து ஸ்டடி பிளானர் வந்து கொடுத்துருவோம். ஸ்டடி பிளானர் கொடுத்துருவோம், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே போல் சிங்கிள் பேரண்ட்டு, ஓகேங்களா, சிங்கிள் பேரண்ட்டுக்கு ப்ளஸ் வந்து ஃபீமேல் கேட்டகரி. ஸோ ஃபீமேல் கேட்டகரிக்குமே வந்து ஆஃபரில் வந்து நம்ம புக்ஸ் வந்து கொடுக்க போகிறோம். ஓகேவா? ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டாலே போதுமானது. ஸோ ஃபியூச்சரில் காக்கி வேட்டை புத்தகங்கள் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து ஷேர் பண்ணுறோம், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். நன்றி. டவுட்ஸ்னால் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறோம்.